காலையில் ஒரு ஹாஃப் அன் அவர் மோட்டார், சாயங்காலம் ஒரு ஹாஃப் அன் அவர் மோட்டார். மீதி டைம்ல அப்படியே அந்த எலக்ட்ரிசிட்டியை நீங்க வீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். So 2 in 1. Hi friends, நம்ம ஏற்கனவே நம்ம டிசி மோட்டார், பிஎல்டிசி மோட்டார் பாருங்க, அப்புறம் அந்த பேனல், இந்த செட்டப் எல்லாமே பார்த்துருப்போம். ரொம்ப நல்லா அமர்கலமாக போயிட்டு இருக்குது. யாரெல்லாம் முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரீங்களோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அதான் நேரிலே பாருங்க. யாரெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சிம்பிளா, அதாவது ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருப்பீங்க, 10 சென்ட்ஸ் இல்லை ஒரு ஹாஃப் ஏக்கர் இல்லை அந்த மாதிரி இருக்குல்ல, நீங்கள் நிறையா மரங்கள் வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்க, ஒரு அவுட்டரில் வீடு இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர் போட்டு ஒரு 200 ஃபீட் இல்லை மோர் தென் ஒரு 250 300 ஃபீட் நம்ம போட்டிருப்போம். ஆனால் ஈல்டு பாருங்க, ஒரு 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 20 25 30 ஃபீட்ல இருந்தே பாருங்க நிறைய இடத்துல வந்து ஈல்டு இருக்கு. அப்பவும் பாருங்க, நீங்க இந்த குறைந்த ஃபீட்லேயே டெப்த்லேயே உங்களுக்கு ஈல்டு இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க ஒரு 300 ஃபீட் டெப்த் வரைக்கும் உள்ள ஒரு போர்ல இந்த மாதிரி மோட்டார், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 24 வோல்ட் பிஎல்டிசி மோட்டார். இதை பாருங்க, இதுக்கு 50 மீட்டர் டெப்த் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்க, 50 மீட்டர்னா 50 இன்ட்டு 3.25 அப்படி நீங்க கால்குலேட் பண்ணும்போது 160 அடிகள் வரும். ஸோ நீங்க 300 அடியா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு 30 அடியிலேயே உங்களுக்கு ஈல்டு இருக்கும்போது இது 160 170 வரைக்கும் கம்பெனிக்காரங்க சொல்றாங்க 160. நீங்க அதுல இருந்து ஒரு 10% எப்பவுமே ஒரு டாலரன்ஸ் இருக்கும். ஸோ அதனால நீங்க அதுக்கு மேல ஒரு 10 20 ஃபீட் போனா கூட சில நேரங்கள்ல உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கும். ஸோ நேரிலே பாருங்க, அந்த மாதிரி இடத்துல அமர்க்கலமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வீடு, ஒரு சின்ன தோட்டம், ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ், இல்லை ஒரு கோழி பண்ணை, இறால் பண்ணை, அந்த மாதிரி இடத்துலலாம் கரண்ட் இல்லை அப்படிங்கன்னு நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணவே வேண்டாம். இந்த மோட்டாரை யூஸ் பண்ணி அமர்க்கலமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பாருங்க, இதனுடைய அவுட்புட்ல டெலிவரி பாருங்க, ஒரு ரெடியூசர் கொடுத்து அதுல இருந்து நீங்க 1 இன்ச் அவுட்புட் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இதுல ஒரு 1 ஹவர்ல ஒரு 1000 லிட்டர் வரைக்கும் இதுல வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், கன்சியூம் பண்ணிக்கலாம், வாட்டர் நீங்க ட்ரெயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கம்பெனிக்காரங்க சொல்றாங்க. இந்த பாருங்க, இந்த பேனல் பாருங்க, ஒரே பேனல், நீங்க ரெண்டு பேனலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். 150 இன்ட்டு 2 அப்படின்னு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இது 330 வாட்ஸ் 24 வோல்ட். ஸோ இந்த மாதிரி பேனலை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மோட்டாரும் நம்ம கொடுக்குறோம், இந்த பேனல் நம்ம கொடுக்குறோம். ஸோ சூப்பராக அமர்க்கலமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டுக்கும் இன்பிட்வீன்ல எதுவுமே தேவையில்லை. அப்படியே அதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுக்கிறீங்க, அப்படியே ஒரு எம்சிபி போடுறீங்க, ஒரு சர்க்யூட் பிரேக்கர் மட்டும் போட்டு on off, just on off, அப்படியே நீங்க சூப்பரா பாருங்க. இது ஒரு 5 மீட்டர் கேபிள் லென்த் வந்துருது, நல்ல குவாலிட்டியான கேபிள். ஆல்மோஸ்ட் நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு 3 mm ஸ்கொயர் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான கேபிள் இதுல இருந்து ஒரு 5 மீட்டர் இருக்கு. இதுக்கு மேல டெப்த் என்ன வேணுமோ அந்த கேபிளை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன லென்த் வேணுமோ பைப் 1 inch length. So அதில் நீங்கள் பை பண்ணி நீங்கள் அப்படியே மோட்டாரை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை. சூப்பராக நீங்கள் அமர்க்கலமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய லெவலில் வீடு வச்சிருக்கவங்க, இல்லை சின்ன லெவலில் வீடு வச்சிருக்கவங்க, இல்லை நமக்கு வந்து நம்ம பேனலில் யூஸ் பண்ணிக்குவோம், நம்ம எலக்ட்ரிசிட்டி நம்ம எவ்வளோ மினிமைஸ் பண்ணணுமோ பண்ணிக்குவோம், இபியை நம்ம குறைப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதுக்கு வரலாம். இல்லை ஒரு தோட்டம் வச்சிருப்பாங்க, சின்ன ஒரு ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க, சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ், இல்லை கோழி பண்ணை, இறால் பண்ணை, ஒரு மாட்டு தொழுவம் அப்படிலாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் இது அமர்க்கலமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நான் இன்னொன்று சொல்ற நேர்களே, இதை வந்து நீங்க 2 in 1 use பண்ணிக்கலாம். எப்படி 2 in 1 அப்படின்னா பாருங்க, இதுல ஒரு 4500 ருபீஸ், இதுல வந்து ஒரு 10,500 ருபீஸ். இந்த செட்டப் போடுறீங்க. நீங்க மோட்டார் எப்படி போடுவீங்க? நீங்க மோட்டார் பாத்தீங்கன்னா மார்னிங் 9 o'clockல இருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் மோட்டாரை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பாருங்க, மேபி ஒரு ஹாஃப் அன் ஹவர். ஹாஃப் அன் ஹவருக்குள்ள உங்களுக்கு ஒரு தொட்டி வச்சிருக்கலாம், இல்ல ரெண்டு தொட்டி வச்சிருக்கலாம், இல்ல ஒரு டேங்க் வச்சுக்கலாம், ரெண்டு டேங்க் வச்சுக்கலாம். இதுல உங்களுக்கு ஃபுல் ஆயிரும். அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு சப் டிவிஷன், அங்கிருந்து எங்கெங்க தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்க ஒரு பைப்பு போட்டிருப்பீங்க, ஒரு சொட்டு நீர் பாசனம் மாதிரி வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, இதெல்லாம் தாண்டி நண்பர்களே எப்படின்னா நீங்க ஒரு சோலார் யூபிஎஸ், ஒரு பேட்டரி, இது 24 வோல்ட். அதனால நீங்க ஒரு 100 AH பேட்டரியை ரெண்டு வாங்கிங்க, ரெண்டே வாங்கி நீங்க சீரிஸ் பண்ணும்போது 24 வோல்ட் அப்படியே வந்து ஒரு 1500 watts solar UPS 24 volt உள்ள ஒரு சோலார் யூபிஎஸ் நீங்க வாங்கும்போது பாருங்க, நீங்க உங்க வீடு அவுட்டரா இருக்கும், உங்க அங்க கரண்ட் இல்லையே அப்படிங்கிற கவலையை நீங்க பட வேண்டாம். 2 in 1. So அந்த நேரத்தில் நீங்க உங்க வீட்டுக்கு தேவையான ஃபேனு, லைட்டு, இந்த மாதிரி எல்லா செட்டப்புக்கும் நீங்க அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ நீங்க மோட்டார் போடுறீங்களோ அந்த டைம்ல மட்டும் வீட்டில் உள்ள எலக்ட்ரிசிட்டியை அப்படியே சுவிட்ச் ஓவர் பண்ணிங்க, அப்படியே ஒரு பைபாஸ் பண்ற மாதிரி சென்டர்ல ஒரு சுவிட்ச் போட்டுக்கோங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிட்டு அப்படியே மோட்டாருக்கு வந்துருங்க. காலையில ஒரு ஹாஃப் அன் அவர் மோட்டார், சாயங்காலம் ஒரு ஹாஃப் அன் அவர் மோட்டார், மீதி டைம்ல அப்படியே அந்த எலக்ட்ரிசிட்டியை நீங்க வீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். So 2 in 1. So நண்பர்களே பாருங்க, அமர்க்கலமா கரண்ட் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. போர் போட்டு நம்ம கரண்ட்டுக்கு என்ன செய்யறதுன்னு கவலைப்படாதீங்க. அவுட்டர்ல இருக்கிறோமே, ஒரு கரண்ட் இல்லாத இடத்துல இருக்கிறோமே, நம்ம ஃபார்ம் ஹவுஸ், நம்மளுடைய வீடு, நம்மளுடைய தோட்டம், ஐயோ கரண்ட் இல்லைன்னா என்ன செய்யறது, வெளிச்சம் இருக்காது, மோட்டர் போட முடியாது, நீர் பாசனத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படி கவலையே படாதீங்க. உங்களுக்கு 2 in 1. So உங்களுக்கு மோட்டார் கொடுக்குறேன், உங்களுக்கு பேனல் கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து யூபிஎஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து சோலார் யூபிஎஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு சோலார் பேட்டரி கொடுக்குறேன். ஆல் டுகெதர் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு சூப்பர் காம்போ தர்றேன். இந்த இதெல்லாம் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கீழே இருக்க நம்பரில், வாட்ஸ்அப்பில், மொபைல் நம்பரில், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க, ஒரு லேண்ட்லைன் நம்பருக்கு ஃபோனில் வாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுக்கு கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.